நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்ட நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான பதிவு. வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள் கவனமாக இந்த வீடியோ பதிவை கேளுங்க, உங்களுக்கு உண்டானது. போராட்டம் நடந்து முடிஞ்சது, வெற்றிகரமாக முடிஞ்சது. கோரிக்கை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உயர்கல்வித்துறை அமைச்சரும் வந்து என்ன கோரிக்கையை சொன்னாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே வீடியோவில் சொல்லியிருந்தார். tet மதிப்பெண்ணையும் tet சீனியாரிட்டியும் கோரிக்கையாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். நேற்று வந்து வெல்க தமிழ் யூடியூப் சேனலில் இளங்கோவன் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாநில அரசோட கொள்கை என்ன, சீனியாரிட்டி, மத்திய அரசோட கொள்கை tet பாஸ் பண்ணணும். அதை மெயினாக வச்சுட்டு இவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸு, அது வந்து முன்னுரிமை. அதில் சீனியாரிட்டியில் ஃபஸ்ட்டு இருந்தால், அதாவது எண்பத்தி ரெண்டு எடுத்திருந்தாலும் சரி, சீனியாரிட்டியில் ஃபஸ்ட்டு இருந்தால் அவருக்கு வந்து பணி முதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். போய் போராடினவங்க அத்தனை பேரும் தொண்ணூத்தைந்து சதவீதம் வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்க. ஏற்கனவே இந்த வெயிட்டேஜ் சிஸ்டத்தை கேன்சல் பண்ண சொன்னதே எண்பத்தி ரெண்டு க மதிப்பெண் பெற்றவங்க பணி நியமனம் பெற்றுட்டாங்க. தொண்ணூறுக்கு மேலே பெற்றவங்க நூற்றி பத்து எடுத்தவங்க கூட பின்னாடி நின்றுட்டாங்க. அப்படிங்கிறது தான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையே. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எண்பத்தி ரெண்டே எடுத்திருந்தாலும் கூட சீனியாரிட்டியில் முன்னே இருந்தால் அவருக்கு வந்து முதல்ல பணி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இப்போ நூற்றி பத்து எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் சீனியாரிட்டியில் பின்னாடி இருந்தால் அவர் அப்படியே காற்று கிடக்கணுமா? அப்போ உழைப்புக்கு என்ன ஒரு மதிப்பெண்ணுங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். மதிப்பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அவர்களுடைய உழைப்பு இருக்குது. வெல்க தமிழ் யூடியூப் சேனலில் நேற்று பதிவிட்ட இளங்கோவன் அவர்கள் வந்து இதற்குண்டான விளக்கம் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் யாருக்கு tet மார்க்கு ப்ளஸ் சீனியாரிட்டி கூட வச்சுக்கோங்க, வெறுமனே tet tet pass, அதாவது எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்களுக்கு, அதாவது சீனியாரிட்டியில் ஃபஸ்ட்டு இருந்தால் எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்திருந்தாலும் சரி, அவர்களுக்கு தான் முதல்ல பணி அப்படிங்கிறத நான் வந்து இதை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்க இதை வந்து அவர் சொன்ன வீடியோவை நீங்கள் வந்து வெல்க தமிழ் யூடியூப் சேனலில் பாருங்கள். உங்களுக்கு ஃபேவராக நீங்கள் வந்து பேசிக்கூடாது, சரிங்களா? வெயிட்டேஜ் அப்படிங்கிற சிஸ்டம் வந்து ரொம்ப மோசமானதுன்னு சொல்லி மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளும், அங்கே போராடினவங்களோட கோரிக்கையும் அதுதான். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பேசிக்காதீங்க, குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்க அவருடைய வீடியோவை வந்து பாருங்கள், நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்ட்டு. நன்றி நண்பர்களே.